இந்த ஃபேஸ் பேக்கை பற்றி நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்ல வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ண மாதிரி நல்லா வந்து கலர் கொடுக்குங்க. நீங்கள் எவ்வளோ கருப்பான டோனில் இருந்தாலும் சரிங்க, இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக க்ளோவாக இருக்கிறது கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது வாங்க எப்படி சரி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நான் வீடியோ கொடுத்துட்டே இருப்பேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மெயினான ஒரு பொருள் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி காய் துருவரில் அந்த கிரேட்டர்லாம் நான் துருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து ஒரு ஃபேஸில் வந்து போடும்போது ஒரு ப்ளீச்சிங் பண்ண எஃபர்ட் வந்து நம்ம ஃபேஸில் கொடுக்கும். என்னதான் வந்து அவ்வளோ காசு செலவு பண்ணி கோல்டன் ஃபேஷியலோ டைமண்ட் ஃபேஷியலோ எவ்வளோ ஃபேஷியல் நீங்கள் பார்லரில் போய் பண்ணாலுமே கூட நீங்கள் வீட்டில் வச்சு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எந்த ஒரு காசுமே இல்லாமல் நீங்கள் ரெடி பண்ணும்போது அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும், பிரைட்டாகவும் கொடுக்கும் உங்கள் ஸ்கின்னு, எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே கொடுக்காதுங்க. இப்போ அந்த நம்ம திருவி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு பால் ஊற்றிக்கலாம். நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பசும்பால், பச்சை பசும்பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பசும்பால் கிடைக்கல அப்படின்னா வேறு எந்த பால் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், பாக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த பால் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி துருவி வச்சிருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா போட்டு நல்லா குக் பண்ணலாம். இந்த தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் இந்த பால்லையே வந்து குக் பண்ணி வரணுங்க. ஒரு 5 மினிட்ஸுக்கு நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் வேக வச்சுட்டே இருக்கும்போது அந்த உருளைக்கிழங்கும் அந்த பாலும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா திக்கான ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டும் வந்து குக்காக குக்காக நல்லா ஒரு மாதிரி ஒரு ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கிது இல்லையா? இந்த மாதிரி நல்லா வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டுமே ஒன்றோட ஒன்று நல்லா வந்து சேர்ந்து வரும். ஸோ இந்த பால் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் இருக்கு இல்லையா, இறந்து போன செல்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு கீழே கருவளையம்லாம் இருந்துச்சுன்னா கூட அது நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. நமக்கு வயசான மாதிரி ஒரு 30 வயசு இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூஞ்சிலே பார்த்தா தெரியும் இல்லையா, நம்மளுக்கு வந்து ஏஜ் ஆன மாதிரி ஒரு மாதிரி சுருக்கம்லாம் இருக்கும். அந்த சுருக்கத்தெல்லாம் வந்து கம்மி பண்ணி கொடுக்குங்க. இனிமேல் சுருக்கம் வராமலும் வந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு இந்த பால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஆறுனோடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. எந்த ஒரு திருத்திரியாக அந்த உருளைக்கிழங்கு நம்ம திருவி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வெந்து வந்துருச்சு. அதனால் நல்லா மிக்சியில் அடிக்கும்போது நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு அரைஞ்சி வந்துடும். நல்லா அரைச்சதுக்கப்புறமா உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இந்த அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இன்னும் மறுபடியுமே வந்து அதே கடாயில் போட்டு ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் நம்ம வச்சுருக்கலாங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இதுவுமே நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு சும்மா லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்த உடனே வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப அதிகமாக கொதிக்க வைக்க வேணாங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா நல்லா தண்ணி மாதிரி லூஸாக இருக்கும். ஸோ நீங்கள் மறுபடியுமே அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு மாதிரி கெட்டியாகி வரும், க்ரீம் பதத்துக்கு வரும். அதனால தான் ஒரு செகண்டுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு கொதி வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்ச இந்த க்ரீமை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ வந்து மாய்ஸ்சராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் ஆலோவேரா ஜெல் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆலோவேரா ஜெல் போடுறதுனால இந்த பேக் வந்து போட்டதுக்கப்புறமா லைட்டாக வந்து டைட் ஆகும். நம்ம ஸ்கின் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி டைட் ஆகும். அது வந்து இல்லாமல் இந்த ஆலோவேரா ஜெல் போடுறதுனால நல்லா ஸ்மூத்தாக வந்து மாய்ஸ்சராக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆலோவேரா ஜெல்லுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு, ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆலோவேரா ஜெல் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீம் பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி க்ரீமாக வந்ததுக்கப்புறமா இதை நீங்கள் ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு டப்பாலேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் பால் ஆட் பண்ணிக்கிறனால வெளியில் வச்சா கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 7 நாள் வரைக்கும் இந்த நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. அதுக்கான ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நார்மலாக வந்து நீங்கள் நைட் டைம் வந்து நீங்கள் ஃபேஸ் இந்த மாதிரி இந்த ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நைட் டைம் வந்து நீங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு நல்ல ஒரு திக்கான ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும் வரும்போது.
இந்த மாதிரி தொடர்ந்து 7 நாளைக்கு பண்ணிகிட்டே நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே அந்த அளவுக்கு ரிசல்ட்டை வந்து நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து இந்த கருவளையெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா குறைஞ்சிட்டே வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த க்ரீமை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வராதுங்க. ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப எஃபெக்டிவான ஒரு க்ரீம் தாங்க. உருளைக்கிழங்கு வந்து அவ்வளோ மேஜிக் பண்ணும் நம்ம ஸ்கின்ல நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. நம்மளுக்கு வந்து நாள்பட்ட இருந்த அந்த கருமையெல்லாம் வந்து இந்த வாய் சுற்றி இருக்கிற இந்த கருப்பெல்லாம் வந்து அப்படியே மேஜிக் மாதிரி மறைஞ்சு போகும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த உருளைக்கிழங்குல வந்து ஒரு ப்ளீச்சிங் பண்ணுற ஏஜென்ட் இருக்கனால நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த க்ரீமை விடவே மாட்டீங்க. பார்க்குற எல்லாருமே வந்து அப்படியே கேட்பாங்க, நீ என்ன க்ரீம் போடுற, எப்படி வெள்ளையான அப்படின்ற கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.